கம்ப்யூட்டர் துறையில படிக்க நினைக்கிறவங்க சரியா எந்த படிப்பை தேர்வு செய்யணும்?
அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய துறை. எல்லா துறையிலும் போல் அது அதோடைய வீச்சு ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் என்ன ஃபோர் இயர் கோர்ஸ் படித்தாலும் அதோடைய ஒரு சிறு துகளை தான் நீங்கள் வந்து தொட போகிறீங்க. நம்ம ஊரில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்லித்தரப்படுவது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது ஒரு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற துறையெல்லாம் தேவையே இல்லை. யார் வேணாலும் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் கற்றுக்கலாம். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் அதுதான் நான் சொன்னேன். நீங்கள் வந்து முன்னாடி பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸோ ஈவன் பிஏ ஹிஸ்ட்ரியோ கூட படிச்சுட்டு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கை தனியாக பேரலாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அவுட் சைட், நான் உங்களை வேலைக்கு முதல்ல முதல் ஆளாக நான் எடுத்துப்பேன். அப்போ நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டாக உடச்சிப்போம். நம்முடைய பெரும்பாலான சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துட்டிங்கன்னா computer or I T services mostly software துறை. அது சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் பண்ணணும், நியூ ப்ரோக்ராம்ஸ் க்ரியேட் பண்ணணும், எக்ஸிஸ்டிங் ப்ரோக்ராம்ஸை மைக்ரேட் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதில் டேட்டா பேசஸ் உண்டு, யூஐ யூஎக்ஸ் உண்டு, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ள நான் போக விரும்பலை இப்போதைக்கு. இதை பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ், என்ன சயின்ஸ் படிக்கிறீங்க இங்கே? அது பேரளவுக்கு தான். அது சாஃப்ட்வேர் சர்வீசஸ் துறை, சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் துறை, அதுதான் அதுக்கு பேர். ஆனால் அதை கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன பாடம் வேணாலும் கற்றுங்க, ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை எடுத்துக்கிட்டு அதில் மாஸ்டரி அதை உருவாக்கி கொள்ளுங்கள். முன்னெல்லாம் நாம் வந்து சி அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி அந்த லாங்குவேஜ் நான் பைத்தான் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு காமன் ஃபேக்டராக வந்துருச்சு அது. அப்போ நீங்கள் வந்து குயிக்காக ப்ரோக்ராமிங் ஃபண்டமெண்டல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு பைத்தான்கிற ஒரு லாங்குவேஜில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது, எப்படி அவுட்புட்டை உருவாக்குவது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா, அது எப்படி டேட்டா பேஸோட இணைப்பது போன்ற சில ரொம்ப அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட எந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஐடி சர்வீசஸ் நிறுவனத்துலையும் வேலை கிடைக்கும். எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால் டிசிஎஸ்லேருந்து ஆரம்பித்து Infosys, H C L, Wipro, Mindtree அப்படின்னு எல்என்டி மைண்ட்ரி, காக்னிசன்ட் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கலாம். Satyam computers or other Tech Mahindra அப்படின்லாம் சொல்லலாம். ரைட்? இதே மாதிரி ஊர் பேரே தெரியாத ஒரு கோடி கம்பெனி இருக்குது, இந்தியாவில் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது. இவங்களை யாருக்கு வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். கம்ப்யூட்டர்ஸோட பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் தெரியணும். அது ஒரு சிங்கிள் கோர்ஸாகவே உங்களுக்கு வந்து சப்ஜெக்டில் இருக்கலாம், அல்லது நீங்கள் வெளியில் கற்றுக்கலாம். இது போதும். அதுக்கப்புறம் அதில் அட்வான்ஸ்ட் பார்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து ஒரு செட் ஆஃப் டூல்ஸ் நமக்கு. அதில் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் இருக்குது. அது எல்லாவற்றையும் பயன்படுத்தி நம்ம வந்து மல்டிபிள் பேட்டர்ன்ஸை நம்ம மேட்ச் பண்ணி ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர முடியும். ரைட்? இது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி லைப்ரரிஸ்லாம் வந்துடும். அதை பயன்படுத்தி நம்ம ஒரு கோடு எழுதணும். தினம் தினம் ஒரு ஐடி கம்பெனியில் இந்த மாதிரி ஆயிரம் ப்ராப்ளம் ஒரு கஸ்டமருக்கு இருக்கும். இன்வேரியபிளி ஒரு கஸ்டமர் ஒருத்தர் இருப்பார். அவர் பெரும்பாலும் அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் கஸ்டமர். அவர் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருப்பார். அந்த பிஸ்னஸுக்கு ஒரு தேவை இருக்கும். அதை கம்ப்யூட்டர் மூலமாக எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறது தான் அவர் வந்து நீங்கள் சார்ந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருப்பார். உடனே அவங்க வந்து இதை ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய தேவைக்கு எந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் உங்களுக்கு தேவை, அதை நான் உங்கள் சொல்யூஷனை நான் ஆர்கிடெக்ட் பண்ணுறேன். அதை துண்டு துண்டாக உடைத்து பல பேரை வைத்து அந்த பீசஸை நான் உருவாக்குறேன். ஏற்கனவே என்கிட்ட இருக்கும், அப்போ அதை லேசாக மாடிஃபை பண்ணால் போதும். சில இடங்களில் நான் வந்து பை ஃப்ரம் ஸ்க்ராட்ச் நான் உருவாக்குவேன். கிட்டத்தட்ட சிவில் இன்ஜினியரிங் டெர்மினாலஜி நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். ரைட்? அது எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அவருக்கு நம்ம கொடுத்து அவர்கிட்ட பைசா வாங்குகிறோம். அப்போது ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறவங்க என்ன பண்ணணும்? உங்கள் சப்ஜெக்ட் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். அதில் என்ன கேட்டாலும் என்னால் அதை செய்து தர முடியும் அப்படிங்கிற நிலைக்கு உங்களை கொண்டு போய்க்குங்க. அதுக்கப்புறமா சொல்யூஷன் ஆர்கிடெக்டிங் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தால் அவங்களே உங்களுக்கு வந்து வேண்டிய அளவுக்கு மேற்கொண்டு கற்றுக் கொடுத்துருவாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் வந்து அடிப்படை. நம்ம வந்து கம்ப்யூட்டரை உருவாக்குவது அதோடைய ஹார்ட்வேர் சைடில், அதோடைய செமிகண்டக்டர் சைடில், அதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. நம்முடைய படிப்பில் அது எதுவுமே கிடையாது.
ரைட்? கம்ப்யூட்டரோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம், டிவைஸ் டிரைவர்ஸ், இது எல்லாமே ஹைலி ஸ்பெஷலைஸ்டு ஏரியா. இது எதுவுமே நம்ம பண்ணுறது கிடையாது. அது பண்ணணும்னா நீங்கள் அதற்கேற்றவாறு சிலவற்றை செய்ய வேண்டும். அது மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அது over time you will understand. But இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், இப்போ நான் பைத்தானை சொல்லுவேன், அதை வைத்துக்கொண்டு ஒரு சில யூட்டிலிட்டி ப்ரோக்ராம்ஸை எழுத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா யாருக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை உடனடியாக செய்து தரக்கூடிய மாதிரியான ஒன்று பண்ணுவீங்கன்னா என்ன, ஒரு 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 காமன் எக்ஸாம்பிள் சொல்லுவோம். நான் ஒரு சினிமா தேட்டருங்க, எனக்கு தேட்டருக்கு டிக்கெட் புக்கிங் அப்ளிகேஷனை பண்ணி கொடு அப்படின்னா ஓஎஸ் ரெடி அப்படின்னு சொல்லி பேப்பரில் கிடுகிடுன்னு ஒரு படம் வரைந்து ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் படித்தா தான் கம்ப்யூட்டரில் வேலைங்கிறது கிடையாது. Any degree. அப்போ ஏன் இப்போ பிஏ தமிழ் படிச்சுட்டு போகக்கூடாதான்னா போகலாம். ஒரு சிறு நிறுவனத்தில் வேலைக்கு போகும்பொழுது அவங்க உங்களுக்கு வேலை தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்குள்ள வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து ஹெச்டிஎம்எல் ஒரு பேஜ் பண்ணித்தரேன், அல்லது இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் நான் உங்களுக்கு ஒரு வெப் ஆப் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்ப்யூட்டர் வாங்கி நீங்கள் செஞ்சு காமிச்சிங்கன்னா உங்களோட படிப்பை பற்றி யாருமே கவலைப்படுறதில்லை. இப்போ Zoho மாதிரி ஒரு நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பன்னிரெண்டாவது முடித்த உடனேயே அவங்களுடைய ஆப்டிடியூட் டெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் காலேஜுக்கு போக வேண்டாங்கிறாங்க அவங்க. நீங்கள் என்ன எங்களுடைய நிறுவனத்துக்கு வந்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் செலக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு ஒம்பது மாதம் ட்ரைனிங் தருவோம். அப்போ you are an apprentice. அந்த ஒன்பது மாதம் ப்ளஸ் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் ஒர்க்கு. நீங்கள் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் என்ன சம்பளம் கிடைக்குமோ அதே சம்பளத்துக்கு இணையாக உங்கள்கிட்ட வந்து வெறும் ஒரு +2 மட்டும்தான் இருக்குது. இதை இன்னும் பல நிறுவனங்கள் நாளைக்கு இதை அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடும். நீ பாஸ் பண்ணியிருக்கியா, பாஸ் பண்ணலையா, நீ என்ன படிச்சிருக்க, நான் எதை பற்றியுமே கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் எனக்கு ஒரு பர்டிகுலர் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் துறையை நான் சொல்கிறேன். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் துறையில் உங்களுடைய செயல்பாடு மட்டும்தான் முக்கியம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அங்கே போயிட்டு சார் நான் வந்து four year B computer science பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதத்தில் முன்னுரிமை தர முடியும்? இன்னொருத்தர் சொல்கிறாரு நான் வந்து ஃபெயிலுங்க, நான் வந்து டுவெல்த்தே ஃபெயில், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னா அப்படின்னா நான் அவரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவருக்கு தான் வேலையை கொடுப்பேன். வேலை தெரிஞ்சவங்களுக்கு தான் வேலை. எல்லா நிறுவனமும் அப்படி பண்ணுதானா? இல்லை. அவங்க நீ பாஸ் பண்ணிட்டியா, அறுபது பர்சன்ட் வாங்கியிருக்கியா, எண்பது பர்சன்ட் வாங்கியிருக்கியான்னா கேள்வி கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் துறையில் இன்றைக்கி வேலை பார்க்குறதுக்கு உங்களுடைய படிப்பு முக்கியமே இல்லை, கம்ப்யூட்டர் பற்றிய ஒரு தெரிந்திருக்க வேண்டியது அது மட்டும்தான் அவசியம்.
தெரிஞ்சிருக்கிறதுனா கம்ப்யூட்டரில் என்ன பாகங்கள் இருக்குங்கிறது இல்லை. You should have programming knowledge.
இன்ஜினியரிங்கில் ஏஐ, ரோபோட்டிக்ஸ்னு தேர்வு செய்கிறது இப்போ ஃபேஷனாக இருக்குது. இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இல்லைம்மா, இது வந்து நிறையா உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம பிகாம் பற்றி சொன்னப்பயே சொன்னேன், நிறையா ஸ்பெஷலைசேஷன். அதில் வந்து பெரும்பாலும் அது நம்ம பல்கலைக்கழகம் என்ன சொல்லுவோம்னா, அறுபது சீட்டு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அப்புறம் வேணால் அதை நூற்றி இருபது ஆக்குவாங்க, அதுக்கப்புறம் நூற்றி எண்பது ஆக்கினா உண்டு, அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்றவாங்க. ஆனால் வெளியில் வந்து ஒரு ஆயிரம் பேர் என்னை பிகாமில் சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப simple, BCom regular, BCom corporate secretaryship, அது இன்னொரு ஒரு நூற்றி ஐம்பது எடுத்துக்கலாம், அப்புறம் பிகாம் வேறு ஏதாவது ஒன்று அப்படின்னு போட்டு. இப்போ அதே மாதிரி தான் யூஸ்வலி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்தது. அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது ஒரு பேப்பராக கூட இல்லாமல் இருந்த காலம் இருக்குது. இப்போ அது வந்து ஒரு துறை வந்ததுனால அதில் ஒரு ரெண்டு மூணு பேப்பர் வைக்கலாம். That's call electives. அவ்வளோதான் அதுக்கு இடம், அவ்வளோதான் அதுக்கு இடம். ஆனால் அதே ஒரு படிப்பாக தூக்கி கொண்டு போய் வைக்கிறது எதுக்காக அப்படின்னா, ஆட்களை வசீகரித்து அதுக்குள்ளே வந்து உட்கார வைக்கிறதுக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெகுலர் இருக்குங்க, அதில் உங்களுக்கு எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. ஏஐ இருக்குது, வேணா போகிறீங்களா, அதுதான் சார் இப்போ ஹார்ட்டு அப்படின்னு சொன்னால் இவரும் அப்படியா, ஓகே சரி. அப்புறம் ரோபாட்டிக்ஸ் படிக்கிறீங்களா, அது ஒரு தனி கோர்ஸ், நீங்களே அப்படியே ஒரு ரோபாட் உருவாக்கி அதை அப்படியே தட தட தடன்னு தெருவில் ஓட ஆரம்பிக்கும். அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட எதுவும் காமிக்க போகிறதில்ல. ஏன்னா that's a that's a field, ஏகப்பட்ட ரிசர்ச் நடந்திருக்கு, இன்னும் நிறைய தூரம் நம்ம போயாகணும். சில ஸ்பெஷலைசேஷன்லாம் ஒன்லி மாஸ்டர்ஸ் லெவலில் வச்சாதான் meaningful. Electric vehicle for example, ஒரு டூ இயர் மாஸ்டர்ஸ் கோர்ஸில் அடிப்படை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தெரிந்த ஒருவர் அதை பற்றியெல்லாம் நன்றாக புரிந்து கொண்டதற்கு பிறகு ஒரு two years electronic way electrical vehicles போனார்னா, அப்போ நான் வந்து பேட்டரி டெக்னாலஜி பற்றி தனியாக, இதில் என்னென்னலாம் மாற்றம் அடையும், நீங்கள் எப்படி வந்து ஒரு டிரான்ஸ்மிஷனே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி மாற்றலாம் இதில் அப்படின்லாம் சொல்லித்தர முடியும் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டோட. B E mechanical engineering in electrical vehicles அப்படின்னு ஒன்று நீங்கள் பண்ணீங்கன்னா, அப்போ அது மட்டும் தான் நீங்கள் பண்ண போகிறீங்களா? அதுக்கு தேவையான அடிப்படை டிசைன்ஸ் எல்லாம் எப்படி பண்ண போகிறீங்க? அது எலக்ட்ரிக்கலாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன் வந்துடும். ஒரு ஆரம்ப கட்ட படிப்பில் வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஸ்பெஷலைசேஷனுங்கிறது இருக்கக்கூடாது. அது இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். பட் ஒரு மார்க்கெட்டிங் காரணத்துக்காக அதெல்லாம் உருவாக்கப்படும்.
ஒரு மாணவராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு எங்கிட்ட கேட்டிங்கன்னா, அந்த ஸ்பெஷலைசேஷனுக்குள்ளலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக படிங்க, ஸ்பெஷலைசேஷனை மாஸ்டர்ஸில் படிங்க, அதுக்கப்புறம் திருப்பி நேரோவாக்கி ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே அது பிஹெச்டி பண்ணுங்க. இப்படி தான் இருக்கணும். ஸோ ப்ராட் ஸ்பெக்ட்ரம் பேச்சுலர்ஸ், ஒரு துறையை எடுத்து கொஞ்சம் நேரோவாக்கி மாஸ்டர்ஸ், அதில் ஒரே ஒரு சின்ன சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு பிஹெச்டி, இப்படி தான் போகும்.